குலுங்கியது முதுகளத்தூர், விண்ணை பிளந்த கைது செய் கைது செய் கோஷம். காவல்துறையே கட்டுப்படுத்த முடியாமல் திணறடித்த ஆப்பநாடு மறவர் சங்கம் தலைவர் Dr ராம்குமார் தலைமையில் கூடிய மக்கள் கூட்டம். 27/12/2024 அன்று முதுகளத்தூரில் ஆப்பநாடு மறவர் சங்கம் தலைவர் Dr ராம்குமார் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என பல இடங்களில் போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. தென் மாவட்டத்தில் உள்ள முக்குளத்தோர் சமூக தலைவர்களுக்கு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள ஆப்பநாடு மறவர் சங்கம் தலைவர் Dr ராம்குமார் அழைப்பும் விடுத்திருந்தார். இதனால் முதுகளத்தூர் பகுதி கடந்த சில நாட்களாகவே பரபரப்பாக காணப்பட்டது. இந்த நிலையில் சமீபத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய ஒருவரை கைது செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆர்ப்பாட்டம் என கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும் முதுகளத்தூர் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு முதல் தொடங்கி போலீசார் குவிக்கப்பட்டு வந்தனர். வெளி மாவட்டத்தில் இருந்து முதுகளத்தூர் வரும் அனைத்து வழிகளிலும் போலீசார் பேரிகார்டு போட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அன்று காலை முதல் போராட்டம் நடைபெறும் முதுகளத்தூர் காந்தி சிலை அருகில் மக்கள் சிறிது சிறிதாக கூட்டமாக குவியத் தொடங்கினார்கள். வெளி மாவட்டத்தில் இருந்து முதுகளத்தூர் பகுதிக்கு முதல் நாளே ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள மக்கள் வருகை தர ஆரம்பித்து விட்டார்கள். காலை ஆர்ப்பாட்டம் நடைபெறும் காந்தி சிலை அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு வந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் தலைவர் Dr ராம்குமார் அங்கே சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அங்கே வந்திருந்த முக்குளத்தோர் சமுதாய தலைவர்களிடம் கலந்து ஆலோசித்தவர் பின்பு அங்கே கூடியிருந்த மக்களிடம் இந்த ஆர்ப்பாட்டம் நோக்கம் குறித்து ஆப்பநாடு மறவர் சங்கம் தலைவர் Dr ராம்குமார் பேசிய பின்பு,
இந்த இடத்துல நம்ம கூடின விஷயம் மூணே மூணு காரணம் தான். முக்கிய காரணம், இந்த மாசம் 1/12/2024 அன்று திருநெல்வேலி ஜங்ஷன்ல ஒரு கயவர் மிக மோசமாக இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்த நமது மாபெரும் போராட்ட வீரருமான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை நாட்டை விட்டு ஓடிய தலைவர் என்று மிக
ஆர்ப்பாட்டம் தொடங்கியது. முருகன் கோவிலில் இருந்து ஆப்பநாடு மறவர் சங்கம் தலைவர் Dr ராம்குமார் தலைமையில் பேரணியாக வந்த பெரும் கூட்டமாக திரண்டு மக்களை காந்தி சிலை அருகே உள்ள ஆர்ச் அருகே பெரும் திரளாக திரண்டிருந்த போலீசார் தடுத்து நிறுத்தினார்கள். ஆனால் காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியாத வகையில் திணறடிக்க விட்டனர் அங்கே ஆர்ப்பாட்டத்தில் கூடியிருந்த கடல் அலை போல திரண்ட மக்கள். இதனைத் தொடர்ந்து போலீசார் அங்கே ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்களை கைது செய்து வாகனத்தில் ஏற்றிக் கொண்டிருக்க மறுபக்கம் போலீசார் தடுப்புகளை தாண்டி கைது செய் கைது செய் கயவனை கைது செய் என விண்ணை பிளக்கும் கோஷத்துடன் ஊர்வலமாக சென்ற மக்கள் முதுகளத்தூர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை அருகே உள்ள சாலையில் அமர்ந்து ஒட்டுமொத்த சாலையையும் திணறடித்து விட்டனர். இதன் பின்பு போலீசாருடன் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பின்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் கண்ணியமாக கலைந்து சென்றனர். மேலும் ஆப்பநாடு மறவர் சங்கம் தலைவர் Dr ராம்குமார் ஏற்பாடு செய்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெரும் கடலாக திரண்ட மக்கள் எந்த ஒரு வன்முறையிலும் ஈடுபடாமல் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து கண்ணியமாக நடந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்காக தான் எல்லாரும் ரோட்டுக்கு நிக்கிறாங்க. நம்ம அதிகாரிகள், நம்ம மாவட்ட அதிகாரிகள் நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. அதே போல ராமநாதபுரம் எங்கேயுமே இல்லை, அதாவது நடந்த இன்சிடென்ட் ஆனது திருநெல்வேலி ஜங்ஷன்ல எங்கேயுமே இல்லாம நமக்காக ராமநாதபுரம் மாவட்டத்துல சுவமோட்டோவாக சைபர் கிரைம் மூலியமாக எஃப்ஐஆர் நமக்காக செய்து கொடுத்திருக்காங்க. அவங்களுக்காக நம்ம நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். இப்ப அமைதியா இருங்க. பெண்கள் மட்டும், தாய்மார்களே, பெண்கள் மட்டும், அம்மா நான் சொல்றேன், தயவு செஞ்சு, நான் உங்க வீட்டு பிள்ளையா சொல்றேன், தயவு செஞ்சு எந்த வகையிலையும் எந்த கோஷமும் இல்லாம நம்ம ஆர்ப்பாட்டம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. எந்த கோஷமும் இல்லாம. அம்மா பெண்கள், பெண்கள், அம்மா பெண்கள் எல்லாம் எந்திரிச்சு, அம்மா பெண்கள் எல்லாம் எந்திரிச்சு தயவு செஞ்சு நல்ல முறையில அமைதியான முறையில அம்மா மகளிர் எல்லாம் வீட்டுக்கு போங்க.
அமைதியான முறையில கூட்டத்தை கலைச்சு சட்டத்தை கட்டுப்பாட்டு.
சேதுபதியாக இருக்கட்டும், இப்படி எத்தனையோ மன்னர்கள், முத்துவடுகநாத தேவராக இருக்கட்டும், நமது மருது சகோதரர்களாக இருக்கட்டும், அத்தனை பேருமே இந்த திருநாட்டோட சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள். அவர்களெல்லாம் மிக கொச்சையாகவும் யாருமே பயன்படுத்த முடியாத அன்பார்லிமெண்ட்ரி மிக மோசமான வார்த்தைகளால பேசிய நபரை கிட்டத்தட்ட 25 நாள் ஆகியும் இந்த அரசாங்கம் கைது செய்யவில்லை.
இப்படி ஒட்டுமொத்த சமுதாயத்தோட ஒரு எமோஷனை, ஒரு உணர்வை புரிந்துக்காத இந்த அரசாங்கத்திடம் அந்த கயவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பது மட்டுமே இந்த ஆர்ப்பாட்டம். அதாவது கண்டன ஆர்ப்பாட்டம். நம்மளும் எல்லாரும் கட்சிகளில் பயணிக்கிற நபர்கள் தான். பார்த்தீங்கன்னா 100 பேரு, 500 பேரு, 1000 பேர் என்று ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருவார்கள். இது போன்று ஒரு 10,000 பேர் ஒரு மாநாடாக, இது கண்டன மாநாடாக மாறியிருக்கு. அதுக்கெல்லாம் வந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் ஆப்பநாடு என்பது 448 கிராமம் 120 வருஷத்துக்கு முன்னே ரெக்கார்டிக்கலா இருக்கக்கூடியது. ஆப்பநாடு வரலாறு என்பது 120 வருடம் மட்டுமல்ல, ஆதி காலம் தொட்டு வையத்தேவர் என்பவர் முதல் ராஜாவாக இந்த பூமியில் இருக்கக்கூடியவர். இங்க வந்து 18 கிளை 6 கொத்து என்று பல விதமா எல்லாம் ஆதி காலம் தொட்டு இன்று வரை இருக்கிறது. அந்த கலாச்சாரம், அந்த வீரம், அந்த பண்பு, அந்த ஒழுக்கம், தலைவனுக்கு கட்டுப்படுதல், நாட்டை நல்வழிப்படுத்துதல், இது மட்டுமே நம்மளுடைய கடமையாக அன்றிலிருந்து இன்று வரை இருந்திருக்கிறது. ராமபிரானுக்கே, அதாவது இந்த பகுதியில் உள்ள நம்ம மறவர்களுக்கு இன்னொன்று உண்டு, இன்னொரு பேர் உண்டு. அதாவது இயல்பாவே இந்த பகுதியை வந்து இந்து ஆப்பநாடு ரவிகுல கொண்டையங்கோட்டை மறவர் என்று அழைக்கப்படுவார்கள். இருங்க சார், இந்த பகுதியில உள்ள மறவர்களை இந்து ஆப்பநாடு ரவிகுல கொண்டையங்கோட்டை மறவர்கள் என்றே அழைக்கப்படுவார்கள். அந்த ரவி குலம் என்பது எப்போது நம்மளுக்கு கிடைக்கப்பட்டது என்றால், நம்ம ராமபிரான் ராமாயணம் காலங்களிலிருந்து ராமர் வந்து இங்கே அயோத்தியில பிறக்கிறாரு, வனவாசம் வாராங்க. அவருக்கு ஒண்ணு நான் சீத்தைய கடத்தி கொண்டு போகும்போது எந்த படை அவருக்கு உதவுச்சு? இங்கிருந்து அயோத்தியிலிருந்து படைகள் வரவில்லை. இது வந்து கடலும் கடல் சார்ந்த பூமியும், குரங்குகளுக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது. வானரங்கள் போன்று உடல் வலிமையாகவும் 6 அடி உயரம் 3 அடி அகலம், வெறு பகுஜான ஒரு உச்சபட்ச வீரத்தோடு இருந்த தோற்றத்தோடு இருந்த இந்த பகுதி மறவர்கள் தான் அன்று ஒட்டுமொத்த ராமபிரானுக்கும் முழு உதவி செய்து சீதையை மீட்டு வர உதவி செய்தார்கள்.
உங்கள் தின சேவல்.